எங்க வீட்டுல காய்கறி எதுவுமே இல்லைன்னா எங்க அம்மா கவலையே பட மாட்டாங்க. சின்ன வயசுல இந்த குழம்பு தான் வச்சு கொடுப்பாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இது என்ன குழம்புன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க இஞ்சி குழம்பு. இது ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். பேச்சுலர்ஸ் இல்ல ஆஃபீஸ் போறவங்க வந்து குழம்பு வைக்கிறதுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா இது ஒரு நாள் வச்சீங்கன்னா நெக்ஸ்ட் டே கூட வந்து சூடு பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இந்த ரெசிபி தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு பெரிய சைஸ்ல 2 துண்டு இஞ்சி எடுத்திருந்தேன். நல்லா தோல் சீவிட்டு இது மாதிரி குழியில போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரு பல்ஸ் கூட கொடுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ்ல 2 வெங்காயத்தை எடுத்து ரஃபா கட் பண்ணி போட்டு மிக்சர் ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்ப கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, தட்டி வச்சிருந்த பூண்டு, அரைச்சி வச்சிருந்த வெங்காயம், தட்டி வச்சிருந்த இஞ்சியும் சேர்த்து நல்லா கமகமன்னு இஞ்சி வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சிருந்தேன். அந்த புளி கரைசலையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் குழம்பு மிளகாய் தூள் இருக்காது, அவங்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப இது கூட வந்து அரை டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா எண்ணெயில நீங்க வந்து கடுகு பொரியும் போதே அந்த பெருங்காயத்தையும் சேர்த்து நீங்க நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா திக்கா வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்கா வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா வெங்காயத்தை வந்து தட்டி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் இதோட சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் செவந்து வரணும், வாசனை வந்து நல்லா வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் இந்த தாளிப்பை நம்ம செஞ்சு வச்சிருந்த குழம்போட சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த குழம்பு பாத்தீங்கன்னா எங்க அம்மா வச்சாங்கன்னா 2 நாளைக்கு வரும், சூடு பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். அதனாலதான் இந்த ரெசிபியை நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். நிச்சயமா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டாடா, பாய்.